கொங்கு குணாளன் நாடாரின் விழாவை அரசு விழாவாக அறிவிக்க வேண்டும், பனங்காட்டுப்படை கட்சியினர் கோரிக்கை. வணக்கம். இன்றைய செய்திகள். ஈரோடு மாவட்டம் மொடக்குறிச்சி நாகமலை குமரன் திருமண மண்டபத்தில் இந்திய சுதந்திர போராட்டத்தில் ஆங்கிலேயர்களால் தூக்கிலிடப்பட்ட சுதந்திர போராட்ட வீரர் குணாளன் நாடாரின் இருநூத்தி பத்தொன்பதாவது நினைவேந்தல் நிகழ்ச்சி நாடார் மகாஜன சங்கத்தின் சார்பாக நடைபெற்றது. விழாவில் பனங்காட்டுப்படை கட்சியினர் கட்சி நிறுவன தலைவர் ராக்கெட் ராஜா தலைமையில் கொங்கு மண்டல பொறுப்பாளர் மற்றும் திருப்பூர் மாவட்ட செயலாளர் செல்வ திருமணி நாடார் முன்னிலையில் கலந்து கொண்டு குணாளன் நாடாரின் திருவுருவப் படத்திற்கு மலர் தூவி மரியாதை செலுத்தினர். மேலும் விழாவில் திருப்பூர் கிழக்கு மாவட்ட செயலாளர் சக்திவேல் நாடார், சேலம் மாவட்ட செயலாளர் புல்லட் பாபு நாடார், ஞானவேல் நாடார், ஈரோடு மாவட்ட செயலாளர் நவீன் என்கிற அப்புக்குட்டி நாடார், திருப்பூர் மாவட்ட தலைவர்கள் பழனிசாமி நாடார், ராமசாமி நாடார், ஆத்தியப்பன் நாடார், திருப்பூர் மாவட்ட சென்னிமலை ஒன்றிய செயலாளர் கார்த்திகேயன் நாடார் உள்ளிட்ட கட்சியின் அனைத்து முக்கிய பொறுப்பாளர்கள், நிர்வாகிகள், மகளிர் அணியினர் என அனைவரும் கலந்து கொண்டு குணாளன் நாடாரின் திருவுருவப் படத்திற்கு மலர் தூவி மரியாதை செலுத்தினர். இந்நிகழ்வில் செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்த கொங்கு மண்டல பொறுப்பாளர் செல்வ திருமணி நாடார், சுதந்திர போராட்டத்தில் ஆங்கிலேயர்களால் கொல்லப்பட்டு நண்பனுக்காக உயிர் நீத்த மாபெரும் தியாகி குணாளன் நாடார் அவரது வரலாறு அனைவரும் அறியும் வண்ணம் தமிழக அரசு அவரது விழாவை அரசு விழாவாக அறிவிக்க வேண்டும் மற்றும் மணிமண்டபமும் கட்ட ஆவண செய்ய வேண்டும் என்று பனங்காட்டுப்படை கட்சியின் சார்பாக கேட்டுக்கொள்கிறோம் என்று கூறினார். ஈரோட்டிலிருந்து ஈரோடு செய்தியாளர் யோகேஸ்வரி.
பனங்காட்டுப்படை கட்சியின் சார்பாக பனங்காட்டுப்படை கட்சி நிறுவன தலைவர் மாவீரன் ராக்கெட் ராஜா நாடார் அவர்களின் உத்தரவின்படி இன்னைக்கு வந்து நம் இந்தியாவின் சுதந்திர போராட்ட முதல் வீரர் கொங்கு குணாளன் நாடார் அவர்களுக்கு குரு பூஜை வீர வழிபாடு பண்ண பனங்காட்டுப்படை கட்சியின் சார்பாக நாடார் மகாஜன சங்கம் நடத்தும் அண்ணாச்சி கரிகால் ராஜ் நாடார் அண்ணாச்சி நடத்தும் ஃபங்க்ஷனுக்கு நாங்கள் அனைவரும் நாடார் இன உணர்வோடு ஒற்றுமையோடு வந்து இந்த விழா விழாவில் கலந்துக்கிட்டது ரொம்ப சந்தோஷம். பெயர் வந்து செல்வ திருமணி நாடார், பனங்காட்டுப்படை கட்சி கொங்கு மண்டல பொறுப்பாளர், திருப்பூர் மாவட்ட செயலாளர். இந்த ஃபங்க்ஷனுக்கு வந்திருந்த அனைத்து நிர்வாகிகளுக்கும் உறுப்பினர்களுக்கும் மகளிர் அணி எல்லாரும் பொறுப்பாளர்களுக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். பனங்காட்டுப்படை கட்சியின் சார்பாக தமிழக அரசுக்கும் சரி தமிழக முதல்வருக்கும் ஒரு கோரிக்கை வைக்கிறேன். உண்மையான வரலாறு கட்டுத்தடிக்காரன் கொங்கு குணாளனோட வரலாறு வந்து சுதந்திரத்துக்காக எவ்வளோ பாடுபட்டாங்க, உயிர் நண்பனுக்காக உயிர் தியாகம் செஞ்சாங்க. இதெல்லாம் வரலாறு, உண்மை வரலாறு. இந்த வரலாறு மக்கள்கிட்ட தமிழக அரசு, தமிழக முதல்வர் எடுத்து சொல்லி வரும் காலங்களில் கொங்கு குலால நாடாரோட விழாவை குரு பூஜையா அரசு விழாவா கண்டிப்பாக அறிவிக்கணும். கூடிய விரைவில் நாடார் மக்கள் அனைவரோட சார்பாக கேட்டுக்கிறேன், மணிமண்டபம் கொங்கு குலால நாடாருக்கு அவரோட இருப்பிடத்தில் கண்டிப்பாக அமைக்கணும்னு தமிழக அரசுக்கும் தமிழக முதல்வருக்கும் பனங்காட்டுப்படை கட்சி சார்பாக கோரிக்கை வைக்கிறேன்.